ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்க, மத்திய அரசு ஒரு சூப்பரான ஸ்கீமை கொண்டு வந்திருக்காங்க. அந்த ஸ்கீம் என்னென்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி என்னுடைய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய அரசு பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய திட்டம் ஸ்கீம்லாம் நிறைய கொண்டு வந்திருக்காங்க. எல்லா ஸ்கீமும் இப்போ பயனுள்ள ஸ்கீமாக இருக்குது. இப்போ ஒரு ஸ்கீம் புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. என்ன ஸ்கீம் பார்த்தீங்கன்னாக்கா இன்டர்ன்ஷிப் திட்டம். அதாவது இன்டர்ன்ஷிப் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னாக்க, நாட்டில் வேலை இல்லாத திண்டாட்டத்தை ஒழிக்க வேலைக்கு செல்வோருக்கு முறையாக பயிற்சி வழங்கி அவங்களுக்கு ஊக்கத்தொகையாக கொடுக்குமாறு ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. அந்த திட்டத்தோட பேர் தான் இன்டர்ன்ஷிப் திட்டம். இந்த திட்டத்தை பார்த்தீங்கன்னாக்கா இளைஞர்களுக்கு வந்து, அதாவது இளைஞருக்கு வேலைவாய்ப்பு வழங்குறதுக்காக வேலைக்கு ஆள் எடுப்பாங்க. அப்படி ஆள் எடுக்கும்போது இதில் என்ன பண்ணுறாங்கனாக்க, முறையாக பயிற்சி கொடுத்து அவங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்து மாதம் 5000 ஊக்கத்தொகை கொடுக்குறாங்க. அந்த ஊக்கத்தொகை பார்த்தீங்கன்னாக்கா ஆண்டுக்கு 60,000 வருது. இந்த திட்டத்தை வந்து இளைஞர்கள் எல்லோரும் பயன்படுத்திக்கணும். அதாவது வேலை இல்லாத திண்டாட்டத்தில் ஒழிக்கிறதுக்காக தான் அந்த ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. இளைஞர்கள் வேலை வாய்ப்பு இல்லாமல் வீட்டில் இருக்கிறவங்க இந்த திட்டத்தை அருமையாக பயன்படுத்தி பயிற்சியோட ஊக்கத்தொகையும் கொடுக்குறாங்க. இதை முறையாக பயிற்சி எடுக்கிறதுக்கு நீங்கள் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கிங்க. இதில் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு வந்து இளைஞர்களுக்கு பயிற்சி கொடுக்கறதுக்காக ஐடி அல்லது பாலிடெக்னிக்கில் வந்து diploma, BCom, BSc, BBA, BPharm இதில் வந்து ஏதாவது ஒரு படிப்பு படிச்சிருக்கணும். படித்தவங்களுக்கு தான் மட்டும்தான் இதுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு ஏஜ் என்ன கேட்டிருக்காங்கனாக்கா 21 வயசுலேருந்து 24 வயசு இருக்கணும். இதில் வந்து கம்ப்ளீட்டாக 24 வயசுக்கு மேலே இது பயிற்சி கிடையாது. இந்த பயிற்சியை பார்த்தீங்கன்னாக்கா மத்திய அரசு வந்து இப்போ தான் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதாவது இளைஞர்களுக்கு, வேலை வாய்ப்பற்ற இளைஞர்களுக்கு திறன் பயிற்சி கொடுத்து மாதம் 5000 கொடுத்து வருஷத்துக்கு 60,000 கொடுத்து ஊக்கத்தொகையாக கொடுத்தாக்க நாம் அந்த நாட்டில் வேலைவாய்ப்பை குறைக்கலாம்ங்கிற முயற்சியோடு நமது மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் திட்டத்தை வந்து இன்டர்ன்ஷிப் திட்டத்தை தொடங்கி வச்சுருக்காங்க. மத்திய அரசு இந்த பயிற்சி முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 500 நிறுவனங்கள்கிட்ட வந்து ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அதாவது தனியார் நிறுவனம், கவர்மெண்ட் நிறுவனம் அனைத்து போன்ற நிறுவனங்களை வந்து 500 நிறுவனங்கள்கிட்ட வந்து ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இந்த 500 நிறுவனம் வேலைவாய்ப்பு இல்லாத இளைஞர்களை ஊக்குவிச்சு அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து கிட்டத்தட்ட 12 மாத காலம் பயிற்சி கொடுத்து வேலைவாய்ப்பு உட்கார வைக்கிறாங்க. இந்த வேலைவாய்ப்பு கன்ஃபார்மாக கிடைக்கும். இதில் பார்த்தீங்கன்னாக்கா திரு பாரத பிரதமர் வந்து ஸ்டெப் எடுத்து இப்போ தான் இதை ஓப்பன் பண்ணி வச்சிருக்காரு இந்த இன்டர்ன்ஷிப் திட்டத்தை ஸ்கீமை வந்து. அதனால் இதை எப்படி அப்ளை பண்ணணும், இதனுடைய ஸ்கீம் என்ன, இதில் உள்ள முழு விவரங்களும் நான் என்னுடைய கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஃபுல்லாக படித்து பார்த்துட்டு என்னென்ன கேட்டிருக்காங்கன்னு படித்து பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். மேலும் ஒவ்வொரு இளைஞரும், படித்த ஒவ்வொரு இளைஞரும் இந்த இன்டர்ன்ஷிப் திட்டத்தை பயன்படுத்தி வேலைக்கு செல்லலாம். இந்த வீடியோ பார்த்த இளைஞர்கள் மற்ற இளைஞர்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களுக்கும் தெரியப்படுத்தி இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி கொள்ளுமாறு அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.